காலையிலே நம்ம ஊர் இப்படி தான் இருக்குது. மழை லேசாக தூறிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, ஆனால் சவுண்டு கேட்கும். கொடை பிடிச்சிக்கிட்டு வீடியோ எடுக்கிறேன். நல்லா இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு, நல்லா ஜில்னஸாக இருக்குது. நல்லா ஊட்டி மாதிரி இருக்குது இப்போ ஊர். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே உள்ளே போவோம். அப்படியே உள்ளே போனோம்னா ஐயப்பன் சாங் ஓட்டிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வகுலாமா தூங்கிட்டு இருக்காங்க. வகுலாமா டேய், அரை தூக்கத்தில் இருக்குது. இப்போ தான் அமலா கீழே எல்லாம் கீழே தான் தூங்கணும். நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். அமலா இப்போ குளிக்க போயிருக்கு. அதனால் இப்போ எல்லாம் கூட்டணுங்கிறதுக்காண்டி இப்போ பெட்டில் இதில் சோபாவில் போ தூங்கிட்டு இருக்கு வகுலா. இன்னும் வந்து வீட்டு வேலை ஆரம்பிக்கலாம். அமலா வந்து குளிச்சுட்டு வந்து தான் மற்ற வேலையை ஆரம்பிக்கும். அப்படியே இன்றைக்கி ரொட்டீன் தான், ஃபுல் டே ரொட்டீன் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி ஃபுல் டே ரொட்டீன் இல்லை, ஒரு பத்து மணி வரைக்கும் உள்ள வேலைகள் தான். அம்மலாம் வந்தவுடனே அடுத்தடுத்து என்னென்ன வேலைகள் பார்க்கணுங்கிறத பார்ப்போம் வீடியோவில்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களுடைய காலை வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. காலையிலேயே எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீட்டு எடுத்துருப்பாங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காலையில் நாங்கள் எந்திரிச்சிலேருந்து லேசாக ஒரு மாதிரி மழை தூரிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் வெளியில் இன்றைக்கி தண்ணியெல்லாம் தெளிக்கல மழை தூரினதுனால. காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் உள்ளரையெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நான் வந்துட்டேன். இப்போ டீ அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த அடுப்புலையும் டீ வச்சுருக்கேன், இந்த அடுப்புலையும் டீ வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு விதமாக டீ தூள் இருக்கிறதுனால நான் ஒரு டீ தூள் போட்டேன். அவங்க அது வேணாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச டீ தூள் தான் வேணும்னு சொல்லி இந்த அடுப்பில் வச்சுருக்காங்க. டீ போட்டு இப்போ நாங்கள் குடிக்க போகிறோம். இங்கே வந்து இன்னும் வகுலமாக எந்திரிக்கலை, நல்ல ஒரு உறக்கம்.
வகுலாம்மா டேய்,
தூங்கிட்டு தூங்கிட்டு இன்னும் முழிக்கலை. நல்லா இவங்க என்ன மட்டும் நல்லா சவுண்டாக தான் பாட்டு ஓடிட்டு இருக்கு, சாமி பாட்டு. முழிக்கவே இல்லை. இவங்க போய் போய் ஒரு சும்மா டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் எழுப்பி எழுப்பி பார்த்தாங்க, அது எழும்பவே இல்லை. பாப்பா தூங்கிட்டு தான் இருக்குது. அது தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்ம டீ குடிச்சிட்டு அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இன்னும் தண்ணி வரல, தண்ணி வந்தோடனே தண்ணி பிடிக்கணும்.
அப்புறம் அந்த இடத்துல
தண்ணி வந்துட்டு என்ன மழை கா இன்னைக்கு என்னமோ காலையில இப்போ வந்ததுலேருந்து மழை தான் பெய்யுது. இப்போதான் தண்ணி மழை தூர்றதுனால வெளியில வரல. வந்தோடனே கொஞ்சம் அழுக்கு தண்ணியா வர்ற மாதிரி இருக்கும். அதனால மற்ற குழந்தையெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். உள்ள விடு, உள்ள விடு, உள்ள விடு.
பாருங்க, காலையில் வெளியே எடுத்தோம், இன்னமும் விடாமல் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க.
ஏற்கனவே கொஞ்சம் மழையே நான் அது இல்லை. கையெல்லாம் சிலுத்த போகுது.
ம்
நனைஞ்சிருவேன்.
ம்
காத்தடிக்குது, மழை வரும், ஓடிரு உள்ளர.
புயல் அடிக்குது.
செம்ம ஜோரா போகுது.
மேல கயிறு போட்டீங்களா?
ம்
இரு இரு இரு.
கயிறு
எதுக்குடா?
வட்டம் கயிறு போலன்னா வந்து போயிடும்.
மழை பெய்யுதுல கா காத்துல கூரையெல்லாம் பறந்து போயிடுவாங்கம்மா. அதனால கயிறு கட்டணுமா. ஏன்னா தங்கச்சி வீடு வீடு கட்டிட்டு இருக்காங்க. பக்கத்துல சின்ன குரு மாதிரி தான் கூரை வீடு தான் கட்டியிருக்காங்க. இந்த இந்த புயல் வர போகுதுன்னு சொல்றப்ப அது பண்ணியிருப்பாங்க போல. அதுதான் அது ஞாபகமா சொல்லுது. அப்படியே வந்துட்டு
பார்த்தேன்.
பாத்ரூம் வீட்டுக்கெல்லாம் தண்ணி பிடிச்சேன், இப்போ பாத்ரூமுக்குலாம் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கேன்.
ம் அது எங்க அம்மா போன் மாதிரி இதுதான்
ம்
நீ பாத்ரூமுக்கு அங்கே ட்ரம் வச்சிருக்கோம், ட்ரம்முக்கு எல்லாத்துக்கும்.
இருக்கு.
மழை
இவ்வளோ
இருடா இருடா இருடா, அம்மா ஏதோ சொல், இருடா.
பெய்யறதுனால அங்கேருந்து வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
என்ன சொன்ன?
மழை பெய்யறதுனால அங்கேருந்து வீடியோ எடுக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ஆ
இல்ல
வகுலா வந்து முழிச்சிடுச்சு. வகுலாவுக்கு வந்து டீ சூடு பண்ணி கொடுத்துட்டு வேலையை பார்ப்போம். கரண்ட் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கு. நானும் போயிட்டு வீட்டுக்கு தண்ணி பிடிச்சிட்டேன், பாத்ரூமுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி பிடிச்சிட்டு அப்புறம் நாங்கள் இப்போ போட்டுருந்த ட்ரெஸ் எல்லாமே துவைச்சி போட்டுட்டு வந்துட்டேன்.
வந்துட்டு
வந்து தான் வகுலாவுக்கு டீ கொடுக்குறோம்.
டீ எனக்கு வேணும்.
டீ வகுலாவுக்கு கிடையாது.
ஆ, வேணும்.
இது கரும்பு சாப்பிடல, எங்கள் பேர் வீணாக போகுது பாருடா வகுலா. முந்தா நாள் வாங்கிட்டு வந்தாங்க கரும்பு. ஆமாம், அங்கே இருங்க ரெண்டு சைடும் சாப்பிடணும். இன்னைக்கு கொஞ்சம் சோளம் இருக்குது, அதை காலையிலே அவிச்சிடலான்ட்டு இப்போ அவிக்க போகிறேன்.
ஆ,
ம்
அதுக்குள்ள இருந்த பூச்சி வந்துச்சு.
போட்டு வந்துட்டோம். வகுலாவுக்கு சோளம் பிடிக்காது தானே?
சோளம் பொடி
பிடிக்காது பிடிக்காது, வகுலாவுக்கு சோளம் பிடிக்காது. ஊற்றி கொடுத்துறவா?
டீ வேணும், டீ வேணும்,
என்ன வேணும் வகுலாவுக்கு? என்ன வேணும் என்ன வேண்டாம்?
டீ தான் வேணும்.
டீ தான் வேணும்.
டீ எனக்கு பிடிக்கும்.
காலையில் போட்ட டீ தான் சூடு பண்ணணும். அம்மாவுக்கு டீ ரெடி. டீ அப்புறம் என்ன வேணும்?
பிஸ்கட்.
பிஸ்கட். இது போதுமா? முழுசா எடுக்கட்டா?
ம் கொடை பறக்குது. ஓடு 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 ஓடு, வயலுக்கு போ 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 போ. சுருட்டி வை, மடக்கி வை.
இந்த கூட யாருன்னு தெரியுதாலையா? இந்த அக்கா வீட்டு கூட இங்கே இருக்கு. பார்க்கலாமா? டீ குடிக்கிறீங்களா? இந்தாங்க.
டீ இது பெரிய டீ இங்க
ஆ என்ன டீ எங்கே இருக்கு?
அதுக்கு தெரிய பிஸ்கட் இங்க இருக்கு.
சரி எடுத்துடா போ. ம் டீ எடுத்து கீழே வைங்க வகலாவுக்கு.
ம்
ம் கீழே எடுத்து அப்பா அப்பாங்க அப்பா அப்பாங்க நீ போய் உட்காந்துக்கோ.
ம்
இதா இது இப்போ பிரித்தேன்னா அதில் நான் ரெண்டு பிஸ்கட் தான் எடுத்தேன். அதை வேணும்னு தான் கொடுத்தேன், அது வாங்காதுன்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் கொடுத்த உடனே பிஸ்கட் வேணும்னு சொல்லலை, பிஸ்கட் இருக்கிற இடத்த சொல்லுது, பிஸ்கட் அங்கே இருக்கு. ட்ரம்முலேருந்து ஓசு கீழே விழுந்துட்டு சாமி. காலையிலேயே சோளம் வச்சுட்டேன். பாருங்க, சூப்பராக சோளம் வெந்துருச்சு. இன்றைக்கி காலையில் வந்து நம்ம என்ன சமையல் செய்ய போகிறோன்னா இடியாப்பம் தான் செய்ய போகிறோம். இடியாப்பம் வந்து ரெடிமேட் இடியாப்பம். நம்ம வந்துட்டு சேமியா இருக்குது, சேமியா கிச்சடி செய்யறதுக்கு வந்திருந்தாங்க. அந்த சேமியா கிச்சடியில் தான் நம்ம இடியாப்பம் செய்ய போகிறோம். அதுக்கு தேங்காய் பாலுக்கு வந்துட்டு தேங்காவும் அரைச்சி வச்சுட்டேன்.
என்ன ரெடிமேட் இடியாப்பமா?
சேமியா இருக்குல்ல, அதை வெந்நீரில் போட்டு எடுத்தால் இடியாப்பம், அவ்வளோதான்
ஆ, அது என்னது இது?
இடியாப்பம். அதுக்கு தேங்காய் பால் வந்துட்டு தேங்காய் திருவி வச்சுட்டேன். சர்க்கரை பா தண்ணி இது பண்ணி கலந்து எடுக்க வேண்டியதான். அதனால் சமையலுக்கு பெருசாக வேலை இல்லை. அதனால் நம்ம போயிட்டு பொறுமையாக உட்காந்து சுட சுட காலையிலேயே சோளத்தை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். சுட சுட சோளம்.
வகுலாவுக்கு சோளம் பிடிக்காது தானே?
ஆமாம்,
நல்லாமா?
அவ்வளோ சோளம் பிடிக்காதானே? ஆ பிடிக்குமே. நாங்கள் சோளம்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து காலை சமையல் செய்யறதுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி இடியாப்பம் வந்து அணில் சேமியா வச்சு தான் செய்ய போகிறோம். நம்ம இதை வந்து வெந்நீரில் போட்டு தாளித்து சாப்பிட்லாம். அதே வெந்நீரில் போட்டு நல்லா ஒரு முக்கால் பதம் நல்லா வே வேக வச்சு நம்ம தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டாலும் இடியாப்பம் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அது மாதிரி தான் செய்ய போகிறோம். இந்த சைடு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். எங்களுக்கு இனிப்பு தேவையான அளவு ஒரு சின்ன வெல்லம் போட்டிருக்கேன். இது நல்லா கரைச்சதுக்கப்புறம் இதில் ஏலக்காய் எல்லாமே சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். அப்படியே எடுத்து ஊற்றுனோம்னா தேங்காய் பால் ரெடி. இந்த சைடு வந்து தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே சேமியாவை போட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அப்படியே வடிகட்டி எடுத்தோம்னா இடியாப்பம் ரெடி ஆகிடும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். நம்ம சேமியாவை பிரிச்சுட்டோம். அப்படியே த வெந்நீரில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த சே கிச்சடி சேமியா சொன்னியா?
ஆ ஆமாம், நீ
நான் பாயசம் சேமியா தான் சொல்கிறேன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
இந்த பாக்கெட்டை பார்க்குற கூட உங்களுக்கு தெரியலையா? போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு அப்படியே எடுத்துருவோம்.
ரெண்டு நிமிஷம் கழிச்சு தயிராக போகிறது கொள்ள கொள்ளன்னு ஆயிரும்.
ஆ ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ
ஒரு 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 நிமிஷம் கூட ஆகாது.
போட்டு ஒரு நிமிஷம், அவ்வளோதான் போதும்.
ஒரு
அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த சைடு வந்துட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. லேசாக தான் கிடக்கு. அப்படியே தேங்காய் பாலை ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
தேங்காய் பால் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு நிமிஷம்.
இல்லை உப்பு போட வேண்டியது இல்லையா? உப்பு இருக்குமா இல்லையா?
உப்பு போட்டிருக்கேனே போட்டிருக்கேனே அவ்வளோதான்.
ம்
அங்கே இருங்க. இதை அமுச்சு அம் இப்போ அமுக்குனா லேசாக அமுங்குது. கொஞ்சம் நல்லா அமுங்குறப்ப நம்ம வடிகட்டிடுவோம். அதுதான் பதம். ரொம்ப சோறு மாதிரி ஆகக்கூடாது. கொஞ்சம் சோறு வடிக்க ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கும்ல, இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது, ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு வடிச்சிடலாம்னு சொல்லுவோம்ல சாப்பாடு, அந்த பதத்துக்கு நம்ம வடிகட்டிடுவோம். ஏன்னா அது அந்த சூட்டுலேயே அது வெந்துடும்.
சாப்பிடுவோம்டாங்களா?
சாமி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கடும் குளிரில் சேமியா சாப்பிட போகிறோம்.
ம் இடியாப்பம் சேமியாக கூடாது, இடியாப்பம் பாருங்க சூப்பராக இடியாப்பம்.
ஓ சாரி, இடியாப்பம்.
அதுக்கு வந்து தேங்காய் பால். வகுலாவும் சாமியும் சாப்பிட போகிறாங்க. வகுலம்மா சாப்பிட்டு பாரு. வகுலாவுக்கு இந்த இனிப்பு பத்தாது, கொஞ்சம் இனிப்பு தேவைப்படும்.
காலை இந்த மழைக்கு நல்லா காரமாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
நிறைய ஊற்றிக்கோங்க. இனிப்பு ஓகேவா? வகுலம்மா சாப்பிட்ற அள்ளி சாப்பிடுங்க. வகுலாவுக்கு இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க சாமி. நல்லா பசஞ்சு சாப்பிடுங்க.
எவ்வளோம்மா? நானும் சாப்பிட்டு கையை கழுவிட்டேன். நீங்களும் இன்னும் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. எவ்வளோ நேரம் தான் சாப்பிடுவீங்கன்னு பார்ப்போம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பாருங்க சூப்பராக கிச்சடி.
ம்
கிச்சடினே வருது எனக்கு.
நல்லா தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் சர்க்கரை அதிகமாக போட்டு சாப்பிட்ணும்.
ம்
அப்போ தான் அந்த இது அந்த சேமியாவோட வாசம் வராது.
ம் ம் நல்லா இருக்கு.
அவ்வளோம்மா. இப்போ வீடியோ போட்டிருந்தோம்ல, ஒருத்தர் யாருன்னு தெரில கமெண்ட் வந்திருக்கு, சூப்பருங்கிற வார்த்தை தயவு செஞ்சு சொல்லாதீங்க.
ம் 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 வேணாம்.
என்னன்னு தெரில. Please don't use the word super.
சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம என்னது இடியாப்பம் செம்ம சூப்பராக இருக்குது. ஏன் உங்களுக்கு என் மேலே அப்படி ஒரு வன்மம்? அந்த வார்த்தையை நான் ஏன் சொல்லக்கூடாது? சொல்லுவேன் சொல்லுவேன் சொல்லுவேன், திரும்ப திரும்ப சொல்லுவேன். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு எங்களுடைய காலை வேலைகள் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் நிறைய நாங்கள் காமிச்சிருக்க மாட்டோம், ஒரு சிலது காமிச்சிருப்போம். காலையில எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்போவும் மாதிரியே காலை டிஃபன் முடிஞ்சிருச்சு. மழை தூறிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த குளிர்காலமுமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சுறுசுறுப்பாக இருக்காது, ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதோட மழையும் பெய்யிறப்ப இன்னும் ஒரு மாதிரி தான் இருக்குது. சாப்பிட்டுட்டே அப்படியே கொஞ்சம் நேரம் டிவி கீவி பார்த்துட்டு அப்படியே இருப்போம். மதியம் லஞ்சு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் செய்வேன். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போவும் மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.